அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்வி: நபியின் குரலை விட எனது குரலை உயர்த்தி பேசிவிட்டேன், ஆகவே என் நற்செயல்கள் வீணாகிவிட்டன, நான் நரகவாசிகளில் ஒருவனாகிவிட்டேன் என்று அஞ்சிய நபித்தோழர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. உஹத் போரில் அன்சாரிகளில் எத்தனை நபர்கள் கொல்லப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ எழுபது, ஆப்ஷன் பி ஐம்பது, ஆப்ஷன் சி நூற்று ஐம்பது, ஆப்ஷன் டி நூறு. விடை ஆப்ஷன் ஏ எழுபது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணத்தின் போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எத்தனையாவது வானத்தில் கண்டார்கள்? ஆப்ஷன் ஏ முதல் வானத்தில், ஆப்ஷன் பி ஐந்தாவது வானத்தில், ஆப்ஷன் சி ஏழாவது வானத்தில், ஆப்ஷன் டி நான்காவது வானத்தில். விடை ஆப்ஷன் டி நான்காவது வானத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் செய்தபோது எத்தனை நாட்கள் குகையில் தங்கினார்கள்? ஆப்ஷன் ஏ மூன்று நாட்கள், ஆப்ஷன் பி ஐந்து நாட்கள், ஆப்ஷன் சி ஒரு நாள், ஆப்ஷன் டி ஏழு நாட்கள். விடை ஆப்ஷன் ஏ மூன்று நாட்கள். குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்ட நபிமார்கள் மொத்தம் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ இருபத்து நான்கு, ஆப்ஷன் பி இருபத்து ஆறு, ஆப்ஷன் சி இருபத்து ஐந்து, ஆப்ஷன் டி இருபத்தி ஏழு. விடை ஆப்ஷன் சி இருபத்து ஐந்து.
குழந்தைகள் எத்தனையாவது வயதை அடையும் போது அவர்கள் தொழுகையை விட்டதற்காக அடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஏழு வயதில், ஆப்ஷன் பி பத்து வயதில், ஆப்ஷன் சி பன்னிரண்டு வயதில், ஆப்ஷன் டி ஒன்பது வயதில். விடை ஆப்ஷன் பி பத்து வயதில். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி இம்ரான் அலைஹிஸ்ஸலாம். விடை ஆப்ஷன் ஏ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். முஸ்லிம் சமூகம் எத்தனை கூறுகளாக பிரியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ எழுபத்து இரண்டு, ஆப்ஷன் பி எழுபத்து ஒன்று, ஆப்ஷன் சி எழுபத்து நான்கு, ஆப்ஷன் டி எழுபத்து மூன்று. விடை ஆப்ஷன் டி எழுபத்து மூன்று. நிராகரிப்பவர்களுக்கு உதாரணமாக இறைவன் எந்த பெண்களை கூறுகின்றான்? ஆப்ஷன் ஏ நூஹ் மற்றும் லூத் நபியின் மனைவிகள், ஆப்ஷன் பி ஃபிரௌன் மற்றும் காரூனின் மனைவிகள், ஆப்ஷன் சி லூத் மற்றும் அய்யூப் நபியின் மனைவிகள், ஆப்ஷன் டி அய்யூப் மற்றும் இல்யாஸ் நபியின் மனைவிகள். விடை ஆப்ஷன் ஏ நூஹ் மற்றும் லூத் நபியின் மனைவிகள். இவற்றில் ஒரே காலத்தில் வாழ்ந்த நபிமார்கள் யார்? ஆப்ஷன் ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் லூத் அலைஹிஸ்ஸலாம்.
விடை ஆப்ஷன் பி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாஹ்விடம் எதை விட நறுமணமிக்கதாகும்? ஆப்ஷன் ஏ சந்தனம், ஆப்ஷன் பி கஸ்தூரி, ஆப்ஷன் சி மல்லிகைப்பூ, ஆப்ஷன் டி பன்னீர். விடை ஆப்ஷன் பி கஸ்தூரி. இறைவா, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த அருட்கொடைக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய நல்ல செயலை செய்யவும் எனக்கு அருள்பாலிப்பாயாக. என்னுடைய சந்ததியையும் நல்லது செய்பவர்களாக சீர்படுத்துவாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகிறேன். அன்றியும் நான் உனக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களில் உள்ளவனாக இருக்கிறேன் என்று மனிதன் எத்தனை வயதில் கூறுவதாக அல்லாஹ் கூறுகின்றான்? ஆப்ஷன் ஏ அறுபது வயதில், ஆப்ஷன் பி நாற்பது வயதில், ஆப்ஷன் சி ஐம்பது வயதில், ஆப்ஷன் டி நாற்பத்து ஐந்து வயதில். விடை ஆப்ஷன் பி நாற்பது வயதில். குழந்தைகளின் எத்தனையாவது வயதில் அவர்களை தொழுகைக்கு ஏவுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஐந்து வயதில், ஆப்ஷன் பி பத்து வயதில், ஆப்ஷன் சி ஏழு வயதில், ஆப்ஷன் டி பன்னிரண்டு வயதில். விடை ஆப்ஷன் சி ஏழு வயதில். காபாவிற்கு பிறகு கட்டப்பட்ட மஸ்ஜித் எது? ஆப்ஷன் ஏ மஸ்ஜித் நபவி, ஆப்ஷன் பி மஸ்ஜிதுல் கூபா, ஆப்ஷன் சி மஸ்ஜிதுல் ழிரார், ஆப்ஷன் டி மஸ்ஜிதுல் அக்ஸா. விடை ஆப்ஷன் டி மஸ்ஜிதுல் அக்ஸா. இமாம் மஹதியின் தந்தை பெயர் என்ன? Option A Abdul Rahman, option B Abdul Salam, option C Abdullah, option D Abdul Rahim.
விடை ஆப்ஷன் சி அப்துல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த ஆண்டில் குர்ஆன் எத்தனை முறை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ இரண்டு முறை, ஆப்ஷன் பி ஒரு முறை, ஆப்ஷன் சி மூன்று முறை, ஆப்ஷன் டி ஐந்து முறை. இந்த கேள்விக்கான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.